சின்னசேக்காடு காந்தி நகர் பகுதியில் இருக்கும் சர்வமங்கல விநாயகர் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் வந்திருக்கு. இந்த கோயில் பாத்தீங்கன்னா வந்து கிணத்து மேல இருக்கிற விநாயகர். இந்த விநாயகரை வந்து வழிபட்டா வந்து நம்ம எல்லாருக்கும் உடம்பு சகல வியாதிகளும், சகல வீட்டுல கஷ்டம், குடும்ப கஷ்டம், எந்த ஒரு பிணிப்பில இது இருந்தாலும் சரியாயிடும். அதே போல வந்து இந்த விநாயகர் வந்து சர்வமங்கல விநாயகர் வந்து வருஷம் வருஷம் நாங்க ஒரு ஒரு இதா பூஜை வைப்போம். இந்த வருஷம் விநாயகர் வைக்கல. கும்பாபிஷேகத்தால இந்த விநாயகர் வந்து சிறப்பா வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பொதுமக்கள் எல்லாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அது எங்களுக்கு கிராமத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தி நகர் பொறுத்தவரையும் வந்து ஒவ்வொரு வருஷமா வந்து விநாயகரை சிறப்பா பண்ணிட்டு இருப்போம். இந்த வாட்டி கும்பாபிஷேகம் பண்ணதால பொதுமக்கள் வந்து விமர்சையா வந்து சாமியை பார்த்துட்டு பூஜை பண்ணிருக்காங்க. இதே போல சாயந்தரம் வந்து பல்லாக்குல வந்து சாமியை வந்து ஒரு 20, 23 பேர் பல்லாக்கிலே தூக்கின்னு போயிட்டு ஊர்வலமா போயிட்டு விநாயகரை ஒரு ஒரு வீட்டுல விநாயகர் தேங்காய் உடைச்சு விநாயகரை வழிபட்டு ஊர்வலமா போயிட்டு வந்திருக்கு வர போறாங்க. அதுவும் மகிழ்ச்சியா இருக்கு. அதே போல நாளைக்கு வந்து தெருக்கூத்து நிகழ்ச்சி வச்சிருக்கோம். அதுவும் வந்து பொதுமக்கள் கண்டுகளிக்கிறாங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு வந்து 2 மணி 1000 பேருக்கு அன்னதானம், நமக்கு கிராமத்து அன்னதானம் போட போற கோயில் அருகில அனைவரும் வந்து சாப்பிட போறாங்க. அதுவும் மகிழ்ச்சியா இருக்கு. அதனால வந்து இந்த விநாயகரை வந்து நீங்க டிவியில பாக்குறவங்க கூட வந்து இந்த விநாயகரை வந்து சர்வமங்கல விநாயகரை வந்து வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செஞ்சு உங்க குடும்பத்துல எந்த ஒரு தீங்கு இல்லாம இருக்கும். அதனால வந்து வேண்டி நல்லபடியா வந்து விநாயகர் கும்பிடுங்க. அதுக்கு ஆலய நிர்வாக சார்பா கேட்டுக்கிறோம்.
விநாயகர் கோயில் வந்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. ரொம்ப விமர்சையா நடந்தது. ரொம்ப மகிழ்ச்சி மக்களுக்கெல்லாம். இந்த விநாயகர் வந்து ஒரு 2004ல ஃபியூச்சரா என்ற கம்பெனில முதல்ல அங்கதான் பிரதிஷ்டை பண்ணாங்க. அங்க பண்ணி அங்க ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2012, 13ல வந்து கம்பெனி க்ளோஸ் ஆன பிறகு இந்த விநாயகர் எங்க கொண்டு போலான்னு வந்து சொல்லும் போது இது என் பகுதியை சேர்ந்ததுனால வந்து இங்க கொண்டு வரலாம்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணி இங்க எடுத்தாந்து வச்சோம். இங்க எடுத்தாந்து வச்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுவும் நல்லா சிறப்பா பண்ணோம். அது நடந்து 12 வருஷம் ஆனதுனால இன்னைக்கு கும்பாபிஷேகம் சிறப்பா பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ரொம்ப முழுக்க முழுக்க இந்த விநாயகர் வந்து இங்க கொடுத்தது, சப்போர்ட் பண்ணதெல்லாம் வந்து என் பக்கத்துல இருக்க சார் தான் பண்ணாரு. அவருக்கு தான் நாங்க முதல்ல நன்றி சொல்லணும். கிராமத்து சார்பாகவும் நன்றி சொல்றோம், எங்க சார்பாகவும் நன்றி சொல்றோம். விழா ரொம்ப சிறப்பா நடந்தது. மக்கள் ஏராளமான பேர் வந்து எம்பெருமானுடைய அருளை பெற்று வந்து போயிருக்காங்க. பிரசாதம்லாம் வாங்கி போயிருக்காங்க. மீண்டும் வந்து இப்போ 12 மணி அளவுல வந்து ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் நடக்குது. அதுவும் சிறப்பாக நடக்க போகுது. எல்லாரும் வந்து கலந்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அது முடிஞ்ச பிறகு சாயங்காலம் பெரிய ஊர்வலம், தம்பி சொன்ன மாதிரி வந்து ஒரு பல்லக்கில் வந்து ஊர்வலம் நடக்குது. இதுவரையில வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து பண்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப விமர்சையா நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி கூட நீங்க டிவில எல்லாம் பார்த்திருப்பீங்க. கடந்த முறையெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பெரிய லெவல்ல வந்து பேசப்பட்ட ஒரு அலங்காரத்துல வந்து பண்ணியிருக்கிறோம். கரும்பு, தாம்பளத்தட்டு, இப்படி பல வகையில வந்து பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை பண்ணலாம்னு பார்த்தோம். சரி, கும்பாபிஷேகம் வந்தனால வந்து இதை பண்ண முடியல. ஏன்னா சாமி வந்து வெளியில இருக்காரு அப்போ, அதனால பண்ண முடியாம போச்சு. அடுத்த தடவை இன்னும் சிறப்பா பண்ணுவோம் நாங்க. நன்றி.